غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய சராசரியான அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் வாழ்வனுடைய நீரோட்டத்தில் அவர்கள் சந்திக்கக்கூடிய அவர்களுடைய கரங்களிலே இருந்து வெளிப்பட்ட எத்தனையோ தீமையான காரியங்களோடு மனிதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் கழிந்து கொண்டிருக்கிறது. பாவமில்லாதவர்கள் என்று யாரையும் நாம் விரல் நீட்டி சொல்லிவிட முடியாது. பாவமற்றவர்கள் என்று யாரையும் விரல் நீட்டி சுட்டி காண்பித்து விட முடியாது. எனவே பாவம் என்பது மனிதனோடு ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளைப் போல தீமைகளோடே மனிதனுடைய அன்றாட வாழ்வும் கழிந்து கொண்டிருக்கிறது. எனவே இதற்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே நீங்கள் இப்படி கேளுங்கள் என்ற செய்தியை வாழ்வை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு, வாழ்க்கையை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு, வாழ்க்கையிலே அல்லாஹ்விடத்திலே மோட்சம் பெறுவதற்கு, செய்துவிட்ட பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு துவாவை, பிரார்த்தனையை கற்றுத் தருகிறார்கள். பார்க்கலாங்களா? கவனிங்க. நபி அவர்கள் இப்படி கேட்க சொன்னார்கள். இன்னி அஊது பிக்க மின் முன்கராத்தி, இன்னி அஊது பிக்க மின் முன்கராத்தில் அஹ்லாக்கி வல் அம்வாலி வல் அஹ்வா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோசமான பண்புகளை விட்டும், மோசமான பண்புகளை விட்டும், வ நஊது பிக்க மின் முன்கராத்தில் ஆமாலி, மோசமான செயல்களை விட்டும், வ நஊது பிக்க மின் முன்கராத்தில் அஹ்வாயி, மோசமான இச்சைகளை விட்டும். மனசுல எத்தனை இச்சைகள் ஏற்படுது. மோசமான பண்புகளை விட்டும், மோசமான செயல்பாடுகளை விட்டும், மோசமான இச்சைகளை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடச் சொன்னார்கள்.
அருமையான சகோதரர்களே, கவனிங்க. ஒரு மனிதனை வெளிப்படுத்தி காண்பிப்பது என்பது அவனுடைய ஆடை அல்ல, அவனுடைய அலங்காரம் அல்ல, அவனுடைய பண்பு. பண்பு எப்படி இருக்கிறதோ அந்த மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட, வறுமையில் இருந்தாலும், செல்வத்தில் இருந்தாலும், பதவியில் இருந்தாலும், பதவி இல்லாமல் இருந்தாலும், செல்வாக்கு இருந்தாலும் இல்லை என்றாலும், பண்பு மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்விலே மிகப்பெரிய அம்சமாக அமைந்துவிட்டால் அந்த மனிதன்தான் அந்த பண்பை வைத்து பழகக்கூடிய மக்கள் ஏராளமான மக்கள் அவனிடத்தில் பழகுவார்கள். நல்ல உள்ளம், குழந்தை உள்ளம், பால் உள்ளம் சொல்றமா? ஆனால் அந்த மனிதனிடத்திலே உலகத்தினுடைய தேவையான அவசியமான காரியங்கள் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல பண்பு என்பது மற்ற மனிதர்கள் அவர்களிடத்திலே நெருங்குவதற்குண்டான நெருக்கத்துக்கு பாலமாக அமைகிறது. காசு இருப்பது என்பதற்காக வேண்டி பழகுதல், பதவி இருக்கின்றவரை பழகு, இவைகளெல்லாம் இருக்கின்றவரை பழகுவார்கள். ஆனால் இவைகளெல்லாம் இருக்கின்றவரை. ஆனால் ஒரு மனிதன் இறக்கின்ற வரையும் அந்த மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அழகிய பண்புக்காக வேண்டி பழகியவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர், எத்தனை பேர். எனவே பண்புதான் ஒரு மனிதனை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லுகிறது, கீழ்நிலைக்கும் அந்த பண்புதான் கொண்டு செல்கிறது. என்ன குணம், என்ன குணம்! அவனிடத்தில் மனிதன் பேச முடியுமா? பேசுறமா இல்லையா? அவனிடத்தில் மனிதன் பேச முடியுமா? ஒரு மனிதனே சொல்லுகிறான் மனிதனை பார்த்து, அவன்கிட்ட மனுஷன் பேச முடியுமா? ஏன்? அப்படிப்பட்ட ஒரு அசூசியான குணம், அசூசியான பண்பு, பழகுவதற்கு அவன் லாயக்கற்றவன் சொல்றமா? அவனெல்லாம் நண்பன் என்று சொல்லிக் கொள்வதற்கு அருகதையற்றவன் சொல்றமா? எனவே அன்புசால் பெருமக்களே, பண்புதான் ஒரு மனிதனை மேல்நிலைக்கு கொண்டு செல்லுகிறது, பண்புதான் ஒரு மனிதனை கீழ்நிலைக்கு இழுத்து செல்லுகிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் அல்லவா? மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், சொல்லுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் முன்கராத்தில் அஹ்லாக்கி. யா அல்லாஹ், மோசமான பண்புகளை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்து மீது எவ்வளவு கவலைப்பட்டு சொல்றாங்க. மோசமான குணம் யார்கிட்ட இருக்கக்கூடாது? சொல்லுங்க, உங்களே தான் கேட்கிறேன். ஒரு மூமினான மனிதன்கிட்ட இருக்கக்கூடாது. நல்ல பண்பு, பார்த்தால் புன்சிரிப்பு, பார்த்தால் பழக வேண்டும் என்ற நிலை, பார்த்தால் நான்கு வார்த்தை அவரிடத்தில் கேட்க வேண்டும் என்ற ஆசை. அதே போல வல்ல அமால், அவனுடைய செயல்கள் மோசமான செயல்களை விட்டும் அல்லாஹ் என்ன செய்வார், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவது. அதே போல அந்த மனிதனுடைய உள்ளத்தில் எத்தனையோ இச்சைகள் இருக்கும்.
எத்தனையோ இச்சைகள் இருக்கும். ஆனால் மோசமான இச்சைகளை விட்டும், அது இன்றைய ஆபாசமான உலகம், இன்றைய நாகரிக உலகம் என்ற அநாகரிகத்தை நாம் சொந்தமாக்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் நம் வாழ்க்கையிலே மோசமான இச்சைகள், மோசமான இச்சைகள், நினைத்து பார்க்க முடியாத இச்சைகள், இப்படிலாம் நடக்குமா என்று ஆச்சரியப்படக்கூடிய இச்சைகள் நடக்குதா இல்லையா? வீட்டில் இருக்கிறது, தெருவில் இருக்கிறது, நாட்டில் நடக்கிறதா இல்லையா? எனவே இப்படிப்பட்ட மோசமான இச்சைகள் தலை தூக்கி இருக்கக்கூடிய வேளையிலே நபி அவர்கள் அன்றே சொல்லித் தருகிறார்கள், மோசமான இச்சைகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே அன்புசால் பெருமக்களே, நபிகளார் சொல்லிக் கொடுத்த இந்த அற்புதமான வேண்டுதலை இறைவனிடத்தில் கேட்டு பெறுவோமா? இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.